அதான் வந்தாச்சு, நம்ம சூர்யா வந்துட்டோம். இப்போ ஷரத் பர்ச்சேஸ் பண்ண போறோம். வாங்க போலாம். போயிட்டு நேத்ரா கொஞ்சம் பர்ச்சேஸ் இருக்கா?
போயிடலான்னு சொல்லிட்டு ஏறிட்டு வேண்டாம்.
சாப்பிடலாம் வாங்க. Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வெளியில கிளம்பிட்டோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தராக ரெடி ஆகிட்டே இருக்காங்க. நம்ம வந்து சென்னை வரைக்கும் போக போகிறோம். சவுகார்பேட் போயிட்டு அப்படியே வேற எங்கெங்க போகிறோங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகிறோம்.
இந்த பர்ச்சேஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷரத் தாங்க.
இந்த பர்ச்சேஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷரத் தாங்க. காலேஜ் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க இல்லையா? ஸோ அதனால ஷரத்துக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க தான் வந்து எல்லாரும் கிளம்பிட்டோம். அப்படியே போகிற விட நம்மளும் வந்து சவுகார்பேட் போயிட்டாங்க. நமக்கு தேவையானது எதனா இருக்கா, ஏன்னா மேரேஜ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் எதனா இருக்கான்னு அப்படியே பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு. வாங்க இப்போ நம்ம கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. வாங்க வாங்க. பால் வந்தாச்சு, எடுத்து வச்சிடலாம்.
எடுத்துட்டேன்ப்பா ஆல்ரெடி.
என்னடா சரி போயிட்டு வரோம். ஜூலி இங்க வா. ஜூலி, அது பேர் ஜூலி. அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு, போகலாமாங்க. பாருங்க, இவருக்கு தான் பர்ச்சேஸ் பண்ண. என்ன கார் பின்னாடி வந்துட்டே இருக்கு. ஓ வழியா? ஐயா ஏறலாமாங்க ஐயா?
பழைய ஞாபகம்.
ஜெகன் எங்களை பத்திரமா கூட்டு போயிட்டு வந்துருவில்ல ஜெகன்?
பத்திரமா கொண்டு போயிட்டு வந்துருவீங்களா?
நாங்க கூட்டு வந்துருவோம். நீ அவ்வளவுதான் வந்தாச்சு, நம்ம சூர்யா வந்துட்டோம். இப்ப ஷரத் பர்ச்சேஸ் பண்ண போறோம். வாங்க பண்ணலாம். லிஃப்ட்ல போறோம், அதுக்காக வெயிட்டிங். இது கலர் நல்லா இருக்கு, ஆனா அவனுக்கு சைஸ் வந்து பாக்குறோம். 38 இருக்காங்க.
சரத் 38.
நல்லா இருக்கா? பிளாக், அதுக்கப்புறம் ஒயிட்.
ஆஃப் பண்ண போடமா?
இரு வரேன் இரு வரேன். ஒயிட் உனக்கு வேணும்ல? இப்போதைக்கு 3 கலர் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டு இருக்கான், தேடி தேடி எடுத்துட்டு இருக்கோம். முடிச்சுட்டு பார்க்கலாம் மொத்தமா.
நம்ம எப்பமா போய் பார்க்க போறோம்?
இப்போ அண்ணாக்கு முடிச்சுட்டு அப்புறம் நமக்கு போகலாம்.
சரத் என்ன போட்டு போட்டு பார்க்குற போல.
ஷரத் வந்து ஓரளவுக்கு எடுத்துட்டோம். சரி கீழே வந்து லேடிஸ்க்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேறு ஷாப் எங்கன்னா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்தோம். அப்படியே நேத்ரா கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். அவளுக்கு கொஞ்சம் ஜீன் டாப்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னுடைய மைத்துனர் போயிட்டு நேத்ராக்கு 2-3 ஜீன் செட் எடுத்துகிட்டு வந்து நீ போய் ட்ரையல் பார்த்துட்டு வா, எது நல்லா இருக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்ராக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு செட் வந்து நான் எடுத்திருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் தேவைப்பட்டது. எல்லாமே கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஷாப் போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லன்ச் டைமே வந்துடுச்சு. ஓகே, இதுக்கு மேலே நம்மளால முடியாது, நம்ம வேறு ஷாப் எங்கன்னா போகலான்னு சொல்லிட்டு பில் போட கொடுத்தா பில் பார்த்தீங்கன்னா போட்டு முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதையும் ஒரு வழியாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வண்டியை விடுப்பான்னு சொல்லிட்டு ஹோட்டல் தாங்க தேடிட்டு இருந்தோம். இங்கே ஹோட்டல் தேடுறதே ஒரு ப்ராப்ளம். அதுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, ஒருத்தர் வெஜ் வேணுங்கிறாங்க, ஒருத்தர் நான்வெஜ் வேணுங்கிறாங்க. அது வெஜ் வேணுங்கிறது நானும் நேத்ராவும் தான். ஏன்னா அன்னைக்கு சாட்டர்டே உங்களுக்கு தெரியும். நேத்ரா வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவா, நானுமே அப்படிதான். ஸோ அதனால எங்களுக்கு வந்து வெஜ் தான் வேணும்னு சொல்லிட்டு வந்தோம். என் தங்கச்சியும் என் பையனும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான் நாங்கள் சாப்பிடுவோம், பக்கத்தில் இந்த கடையில் நிறுத்துங்க சித்தப்பா அப்படி இப்படின்னு கூட வந்து வந்த தம்பிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அவங்க என்னுடைய ஹஸ்பண்டோடைய தம்பிங்க, அவங்க வந்து என் ஹஸ்பண்டுக்கு சித்தப்பா புள்ள அவங்க.
ஷரத்துக்கு பர்ச்சேஸ் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பசிங்க. 3:40 ஆயிடுச்சு. சாப்பிட வந்தாச்சு. பாருங்க, பசி மயக்கத்தில் வந்து நல்லா உளற ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சாப்பிட லேட்டாக லேட்டாக அப்படியே தலைவலி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சதும் ஹெவியாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்காக தான் நான் 2 சப்பாத்தியும் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு ஒரு ஃபில்டர் காஃபி வந்து ஆர்டர் பண்ணி குடித்தேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சதுங்க. நீங்களே வந்து கேட்பீங்க, நீங்கள் அதிகமாக வெளியிலேயே போக மாட்டீங்க, வீட்லேயே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நமக்குலாம் வெளியில் போனால் செட்டே ஆகாதுங்க. அதுக்காகவே நான் பயந்துட்டு வெளியில் அதிகமாக போகிறதே கிடையாதுங்க. இந்த சிங்கார சென்னை எனக்கு ரொம்ப பழக்கமான ஊருங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு 10 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இங்கே வர்றதே கிடையாது. அம்மாவுடைய பர்த் பிளேஸ் பார்த்தீங்கன்னா சென்னை மந்தவெளியில தான் வந்து அம்மா வந்து நேட்டிவ் பிளேஸ் அம்மாவுக்கு. ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சுங்க இந்த பக்கம்லாம் வந்து.
ஷரத்துக்கு பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் முடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். அவனுக்கு ஃபுல்லாக கூட முடிக்கல, ஒரு 75% தான் முடித்தோம். டைம் பார்த்தீங்கன்னா 4:30 ஆயிடுச்சுங்களா. சரி வந்து சவுகார்பேட் போயிட்டு நேத்ரா கொஞ்சம் பர்ச்சேஸ் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு என்னுடைய சின்ன மச்சனர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்கேன். அவர் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணாருன்னா அப்படியே சாமியும் பார்த்துட்டு வர வழியில் வேறு எதுனா பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சா பண்ணிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சவுகார்பேட் போயிட்டு பார்க்கலாம். அப்புறங்க டைம் ஆயிடுச்சு.
அப்பாடா பாரிஸ் கிட்ட வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம இறங்கும் போது பார்த்தீங்கன்னா 5:30 கிட்ட டைம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு நடுவில் கொஞ்சம் தூரம் நடந்து வேற போகணும், மின் ஸ்ட்ரீட் கிட்ட போகணும். சரி போகிற வழியிலேயே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தூக்கி ஒரு கொண்டையை போட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங் ஆயிடுச்சுங்க. லெஹங்காலாம் பார்த்தேன், எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இல்லை. இதுக்கு நடுவில் வேற நான் ஒரு பிளான் வேற பண்ணியிருந்தேன் இல்லையா, கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு. எப்படியும் ஒரு 5 கடைக்கு வந்து ஏறி பார்த்தேன், அவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இல்லை. சரி ஓகே அதை ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் வெளியில் வரும்போது கரெக்டாக 7 o'clockங்க. 7 o'clock மேலே அம்மன் கோவில் வந்து மூடிட போகிறாங்கன்னு வேற எனக்கு ஒரு பயம் இருந்தது. பரவாயில்ல ஆட்டோ ஓட்டிட்டு வந்தாங்கன்னா நான் உங்களை பத்திரமா கூட்டு போயிட்டு விடுறேன் டைமுக்குள்ளன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கூட்டு போயிட்டு விட்டாங்க. சுவாமியை பார்த்துட்டு அதை பாருங்க சொல்லும்போது கூட எனக்கு இன்னமும் அந்த வைப்ரேஷன்லேயே இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அம்பாள் பார்த்துட்டு வரும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 o'clock கிட்ட ஆயிடுச்சுங்க. குடு குடுன்னு ஓடி வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியில வந்து கார்ல ஏறிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. பயங்கர பசி வேறங்க. ஏன்னா சுத்தி சுத்தி நடந்தோமா பசி வேற. 2 சப்பாத்தி சாப்பிடலையா மொத்தமும் செரிச்சிடுச்சு. எங்கன்னா நிறுத்துப்பானா இருங்க நீ ஒரு நல்ல இடமா உங்களை கூட்டு போறேன், ஒரு சூப்பரா இருக்கும் நீ அங்க கூட்டு போறேன்னு சொல்லிட்டு உண்மையாவே சூப்பரான ஒரு லொகேஷன்ல கூட்டு வந்து நிறுத்துனாங்க. சாங் கேட்டுக்கிட்டே அப்படியே அந்த லொக்கேஷன்ல இருக்கிறதெல்லாம் ரசிச்சுட்டே வந்து நம்ம சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பரா இருந்தது. எல்லா வெரைட்டி ஃபுட்டுமே இங்க வந்து கிடைக்கும் போலங்க.
நார்மல் தோசையா?
இந்த ஒன் டே நீங்களும் என் கூட சேர்ந்து பயணிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.